நேயர்களுக்கு வணக்கம். GMK novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் எங்கிருந்து வந்தாயோ அத்தியாயம் 11. சித்துவிற்கு தன் மகள் தீபியை அம்மா என்று சொல்வதை பார்த்து குழப்பம். அவன் மீண்டும் ருத்ராமுகம் காட்டி அம்மா என்று அவன் புரிய வைக்க, மேகா கழுத்தை திருப்பி தீபியை பார்க்க, சித்துதான் என்ன செய்வது என்று முழித்து கொண்டிருந்தான். அதற்குள் அவன் கைவிட்டு இறங்க அழுதவள் தீபியின் மடி நோக்கி தவழ்ந்து சென்று அவள் மடி மீது ஏறி தீபியின் முகம் வருட, தீபி அவளை கட்டி முத்தம் வைக்க, மேகா மீண்டும் அவளை அம்மா என்று சொல்ல தீபி அழுதிருந்தாள். சித் குழப்பத்தோடு நிற்க, கிரிஷ் உணவு பரிமாற, தீபி மேகாவுக்கு ஊட்டிவிட சத்தம் இல்லை அவளிடம் வாங்கிக் கொண்டாள். தினம் தலை கீழாக நின்று உணவு ஊட்டும் சித்துவிற்கு இதெல்லாம் நம்ப முடியாத ஆச்சரியம். சுற்றி இருப்பவர் யாரையும் கவனம் கொள்ளாது தீபியின் முகம் தொட்டு தொட்டு பார்த்து சிரித்து உணவு உண்ணும் தன் மகளையும் கர்மசிரத்தையோடு அவளுக்கு முகமெல்லாம் சுருக்கி கண் சிமிட்டி விளையாட்டு காட்டி உணவு ஊட்டும் தீபியையும் பார்த்து இவர்கள் தாயும் சேயும் இல்லை என்று சொன்னால் அப்போது சித்துவே நம்புவானா என்றால் சந்தேகம்தான். அகிலுக்கு சிறு பொறாமையே மேகா மீது வந்துவிட்டது. அவனின் தாயும் தீபிதானே, பாசத்தை தானே இந்த பாழாய்ப்போன மனது பங்கு போட்டுக் கொள்ளாது. இருவரின் நெருக்கம் பார்த்து அவன் தீபியிடம் வாய் திறந்து காட்ட, மேகா அவனை அடிக்க என்று அங்கு மூவரும் தனி உலகம் ஒன்றுக்கு சென்று கொண்டிருந்தனர். சித்துதான் குழம்பியிருந்தான். தீபியை அகிலுக்கு தரமாட்டேன் என்ற உரிமையெல்லாம் எப்போது வந்தது இவளுக்கு? இந்த பிஞ்சு மனம் அவளை அம்மா என்று ஏற்றுக்கொண்டதா? சித்து மனது அடித்து கொண்டது. ஏதோ பெரும் தவறு நடக்கிறது என்று அவன் மூளை அபாயம் என்று எச்சரிக்கை செய்தது. அன்று ஒரு நாள் பொது விஷயங்கள் பேசி மதியம் வரை இருந்து உணவு உண்டுவிட்டு கிளம்பினார்கள். அகிலுக்கே இவளை பிரிய மனது இல்லை. தீபியை பற்றி சொல்லத்தான் வேண்டுமா? மேகாவை தூங்க வைத்துவிட்டுதான் பிரிய முடிந்தது. அவர்கள் கிளம்பிச் சென்றதும் சித்து மகள் முகம் பார்த்து யோசனையில் இருந்தான்.
இன்று முழுக்க மேகாவின் சினுங்கல் மட்டுமே கேட்டிருந்தான். அழுகை இல்லை, பிடிவாதம் இல்லை. அவளோடு ஒட்டி உறவாடி இப்போது இதழோரம் புன்னகை வேறு. அவள் உன் தாய் அல்ல என்று எப்படி புரிய வைப்பது? முதலில் எப்படி தீபியை தன் தாயாக ஏற்றுக்கொண்டாள் தன் மகள்? அவள் முகம் வருடி அத்தனை இன்பம் கொள்ள என்ன காரணம்? தீபி என்ன பெண் இவள்? எங்கிருந்து வந்தாள்? என் மகள் மீது என்ன பாசம்? கள்ளமில்லாத அன்பு என் மகள் மேல் எப்படி வந்தது? சுற்றம் மறந்து தாயாக மாறிப்போனாளே, எப்படி? கேள்விகளெல்லாம் அவன் மனமுழுக்க நிறைய தன் மகளின் அருகில் அவன் படுத்து உறங்கியிருந்தான். தீப்தியின் மனதில் பல கேள்விகள். எப்படி அவள் என்னை அம்மா என்று கூறினாள்? யார் சொல்லி தந்தது? சித்துவாக இருக்காது, பின் யார்? முதன் முதலில் அவளை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கும் சித்துவின் புகைப்படத்திற்கு முதுகு காட்டி மேகா பற்றிய நினைவில் இருந்தாள் தீபி. உண்மையா பாலா, நீ இருந்திருக்கணும். உன் பையன் எதுவும் பேசாம ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இருந்தான். அதுவும் தீபி இன்னைக்கு எனக்கே புதுசா தெரிஞ்சா. மேகா கூட அவளுக்கு அப்படி ஒரு நெருக்கம். தாய் இல்லாத அந்த ரெண்டு பிள்ளைங்களும் ஒன்னோட ஒண்ணு அன்பை பகிர்ந்த விதம் கண் கலங்கி போயிடுச்சு. தீபி உள்ள அவ அம்மா இல்லாத ஏக்கம், அந்த ஏக்கம் எல்லாம் பாசமா மேகா மேல நேத்து காட்டியிருந்தா. என் பொண்ணு சந்தோஷமா இருப்பான்னு தெரிஞ்சு சந்தோஷம் எனக்கு. கிருஷ்ணன் கண் கலங்கி கூற, நான் நாளைக்கு சித்து கிட்ட அவன் கல்யாண விஷயம் பத்தி பேசலான்னு இருக்கேன் பாலா சொன்னார். தீபி தான் பொண்ணுன்னு சொல்ல வேண்டாம். இல்ல, இப்போதைக்கு சொல்ல போறதில்ல. அவன் மனசுல உள்ளதை தெரிஞ்சுக்கிட்டு தான் விவரம் சொல்லணும்னு இருக்கேன். பாலா விவரம் சொல்ல, மேகா ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுடுவா. அவ்வளோ அறிவு பொண்ணு. அம்மான்னு சித்து ருத்ரா முகம் காட்டினா உடனே திரும்பி தீபிய பாக்குறா. கிரிஷ் நெகிழ்ந்து சொல்ல, நான் செய்யாம விட்டத இப்ப என் மகனுக்கு செய்யறா திலகா. சுயநலமா வாழ்ந்துட்டோம்னு குற்ற உணர்ச்சியில தவிக்கிறேன் நான். பக்குவம் இல்லாம நீ செய்த தப்பு. மனுஷன் தப்பு செய்யறது சகஜம், அதை உணரணும். நீ உணர்ந்து அதை சரி செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க. அப்புறம் என்ன கவலை? எல்லாம் என் பொண்ணும் என் பேத்தியும் பார்த்துப்பாங்க. அவ என் பேத்தி, சித்துவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உனக்கு ஒரு பேத்தி, ரெண்டு பேருக்கும் ஒரு பேரன், இப்படி பெத்து தர சொல்லு. என்னடா கணக்கு இது, ஆடிட்டர் மாதிரியா பேசுற? இருவரும் சத்தமாய் சிரித்து கொண்டனர்.
திங்கள் காலை. தீபிதான் முதலில் அலுவலகம் வந்திருந்தாள். இன்னும் அதே யோசனை. தீபி, குட் மார்னிங். ரூபன் புன்னகை முகமாக சொல்ல, உட்காருங்க அண்ணா. மேகா எப்படி உன்னை அம்மான்னு கூப்பிட்டா, யார் சொல்லி கொடுத்தா, அதானே யோசனை. தீபி தலை நிமிர்ந்து பார்த்து, ஆமாம் ப்ரோ, இதே கேள்விதான், எப்படி கூப்பிட்டா சொல்லுங்க. ரூபன் பேச வாய் திறக்க அவரை சட்டென உற்று பார்த்த தீப்தி, இருங்க, இது எப்படி உங்களுக்கு தெரியும், எனக்கு இதான் யோசனைன்னு? தீப்தி கேட்க ரூபன் சிரித்திருந்தான். நேத்து ராத்திரி சித்து இதே தான் என்கிட்ட கேட்டு புலம்பினான். அந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சும் நான் அவனுக்கு சொல்லல. பதில் தெரியுமா? எனக்கு சொல்லுங்க ப்ரோ. உன் மாமியார் இல்ல இல்ல, நம்ம மாமியார் வேலை. ஷர்மி கிட்ட உன் போட்டோ காட்டி அம்மா பாரு அம்மா பாருன்னு சொல்லி கொடுத்துருக்கா. எப்படி என் பொண்டாட்டி ட்ரைனிங்? புருவம் உயர்த்தி ரூபன் கேட்க தீபி கண்விரிந்திருந்தாள். அண்ணா, உண்மையா என்னால நம்ப முடியல இத. சித்து அவர் சித்தி பத்தி மோசமா தான் சொன்னார். நீங்க சொல்றது புதுசா இருக்கு. அவங்க அவனுக்கு மட்டும் வில்லி, எல்லாருக்கும் அம்மா. எல்லாரும் கல்யாணம் ஆன புதுசுல செய்யற தப்பு தான் அது. அவங்க சொன்னாதான் புரியும். அட்ரஸ் அனுப்புறேன், போய் பார்த்துட்டு வா. உங்ககிட்ட பேசணும், உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க. போறேன் அண்ணா, அவங்கள பார்த்து இதுக்கு நன்றி சொல்லணும். என் முகம் முழுக்க அந்த பிஞ்சு வருடி அவ அம்மாவா என்னை பார்த்த விதம். சித்து அம்மான்னு ருத்ராவை தான் அடையாளம் சொன்னாரு. ஆனா அவ என்ன தேடி என் மடிக்கு வந்துட்டா. மேகா இனி உன் பொண்ணு, அவளை உன்கிட்ட கொடுத்துட்டேன். சீக்கிரம் சித்துவை பிடிச்சு தரேன், வச்சுக்க. சித்து என்ன சொன்னார்? அவர்கிட்ட இதுக்கு எதுவும் மறுப்பு? ரூபன் தலைகுனிய தீபி மீண்டும் அவரிடம் அவன் முடிவை கேட்டாள். ரூபன் சித்துவின் முடிவை சொல்லும் போதே தீப்தியின் கண்கள் நீர்கோர்த்து கொண்டது. அத்தியாயம் 12. ஞாயிற்றுக்கிழமை மாலை. ரூபனின் அலைபேசி அடிக்க அதை எடுத்தான். என்ன பண்ணிட்டு இருக்க? வீட்டுக்கு வா, பேசணும். ரூபன் பதில் வரும் முன்னே சித் அழைப்பை முடித்திருந்தான். ரூபன் சித்தார்த் இல்லம் வர அவன் மடியில் அரை தூக்கத்தில் மேகா பால் குடித்துக் கொண்டிருந்தாள். அவளை தூங்க வைக்கும் வரை பேசாது இருந்த ரூபன் தூங்கிய அவளை கட்டிலில் படுக்க வைத்து தலையணை சுவர் எழுப்பிவிட்டு சித் ஹால் வர பேச்சை ஆரம்பித்தான்.
என்னாச்சு, எதுக்கு வர சொன்ன? ரூபன் கேட்க, சித் அன்று நடந்தவற்றை சொல்லி அதில் அவன் மனதில் உள்ள கேள்விகளை எல்லாம் அவனிடம் கேட்டு வைத்தான். ரூபன் முழுதும் கேட்டுவிட்டு அமைதியாக இருந்தான். ஏதாவது பேசு ரூபா, ப்ளீஸ். சித் தவிப்பாய் பதில் கேட்டிருந்தான். என்ன சொல்றது, எனக்கே பதில் தெரியாதப்போ. மேகா தீபியத்தான் அம்மாவா நினைக்கிறா போல. அதான் எப்படி? சித் கேட்க, எனக்கு எப்படி தெரியும், நீ தானே நட்புன்னு சொல்லி அவளை பிள்ளை கூட சேர விட்ட. ரூபன் திருப்பி நண்பனை கேள்வி கேட்க, தப்பு பண்ணிட்டேன். எப்படி ஒரு வாரத்துல? மேகாவை நான் நல்லா பார்த்துக்கலையா? என்ன பேசுற சித்? மேகா அவ முகத்தை தொட்டு தொட்டு பார்த்தா. தீபி சிரிச்சா அவ முகத்துல அவ்வளோ சிரிப்பு. அவ புடவையில முகம் மறைச்சு காட்டி அப்படி ஒரு விளையாட்டு. அம்மா அம்மா தான் இல்லையா? அம்மா தர்ற எதையும் அப்பா தர முடியாது, அப்பா தர்ற எதையும் அம்மா தர முடியாது. அவ முகம் சுருங்காம மேகாவை பார்த்துக்கிட்டா. ரெண்டு பேரும் யாரையும் கண்டுக்கவே இல்லை. தாய்க்கும் பிள்ளைக்குமா ஒரு உலகம் இருந்துச்சு, அங்க இருந்தாங்க எங்க கண்ணு முன்னாடி. மேகா அவளை வேற ஒருத்தியா நினைக்கவே இல்லை. தாய்ப்பாசத்துக்கு மேகாவை ஏங்கி போக வச்சுட்டேன்னு தோணுது. சித் கவலையாக சொல்ல, டேய் சித்து, உன்னை போல ஒரு அப்பா கிடைக்க மேகா கொடுத்து வச்சிருக்கணும். இதெல்லாம் அனுபவிக்க ருத்ராவுக்கு தான் வாய்ப்பு அமையல. நீ தேவையில்லாம எதையும் யோசிக்காத. ரூபன் ஆறுதல் சொன்னான். மேகா இன்னைக்கு தூக்கத்துல கூட சிரிச்சா. இப்பவும் போய்ப்பார், சிரிப்பு அவன் முகத்துல இருக்கும். தீபியும் இன்னைக்கு கட்டிட்டு வந்த புடவையிலிருந்து அவளை பார்த்துக்கிட்ட விதமே அழகு. ஒரு நிமிஷம் எனக்கே ஏக்கமா இருந்தது, தீபியே மேகா அம்மாவா இருந்திருக்கலாம்னு. பாவம் தீபி, எங்களால நிறைய கஷ்டம் அவளுக்கு தான். நாளைக்கு கல்யாணமாகி வேற இடம் போக போற பொண்ணை போய் மேகா அம்மான்னு சொல்ல முடியுமா? மேகாக்கு சொல்லி தரணும். இப்பவே அவ அம்மா இல்லைன்னு புரிய வைக்கணும். காலம் முழுக்க தீபி மேகாக்கு அம்மாவா இருக்க முடியாது. சித்தார்த் சொல்ல, ஏன் முடியாது? தீபிய கல்யாணம் பண்ணிக்கோ, எல்லாம் சரியாகிடும். ரூபன் வழி சொல்ல, என்ன பேசுற? என்ன உனக்கு தெரியாதா? என் வாழ்க்கையே சரியில்லை. இப்போ மேகாவை தான் பிடிப்பா வச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன். என்ன போய் நான் நேசம் வச்சா அது எனக்கு நிலைக்காது. பாவம் அந்த பொண்ணு, நல்லா இருக்கட்டும். நட்பு கேட்டு வந்தா அவ அப்பா கிட்ட இருந்து மேகாவை வளர்த்த உதவி கிடைக்கும்னு நினைச்சேன். எல்லாம் ஏன் தப்பு.
என்ன தப்பு? என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்ட நீ? பொண்ணு பார்த்த, கல்யாணம் வர ருத்ரா கூட ஃபோன் கூட பேசினதில்லை. கல்யாணமாச்சு. ருத்ரா முதல் மாசம் தலை குளிச்சான்னு சொல்லி அவளை பேசவும் அடுத்த மாசம் சேர்ந்து ஒரு பிள்ளை, அது பிறக்கும்போது அவ இல்லை. இதுல வெறும் ஒரு வருஷம்தான் அவளோட வாழ்க்கை. இப்போ கையில பிள்ளைய கொடுத்துட்டு அவ போயிட்டா. என்ன வாழ்ந்துட்ட நீ? தெய்வீக காதலா? அந்த காதலை வச்சு மேகாவோட ஏக்கம் தீர்க்க முடியுமா? இங்க பாரு சித்தார்த், நீயே தான் சொன்ன கொஞ்ச நேரம் முன்னாடி மேகாக்கு அம்மாவா தீபி இருந்திருக்கலாம்னு. தீபி மேகாக்கு அம்மாவா இருக்க முதல்ல உனக்கு பொண்டாட்டி ஆகணும், புரியுதா? ரூபன் பொறுமையாக எடுத்து சொல்ல, ரூபா இப்படி பேசாத, என்னால முடியாது. ருத்ரா கூட வாழ்ந்த நாள் கம்மியா இருக்கலாம், ஆனா எங்க அன்பு பெருசு. எனக்கு மேகா ஏக்கம் போகணும். தீபிய இதுல இழுத்து விடவும் கூடாது. மேகாவை குறையில்லாம வளர்க்கணும். அப்போ வேற ஒரு பொண்ணையாவது கல்யாணம் பண்ணிக்கோ. எனக்கு மேகாக்கு சித்தியா யாரும் வர வேண்டாம் சித் சொல்ல, அப்போ மேகா அம்மாவா நினைக்கிற தீபிய அவளுக்கு கொடு ரூபன் உறுதியாய் சொல்ல, சித் தலையில் கை வைத்து அமர ரூபன் எழுந்து சென்று விட்டான். சித் எழுந்து உள்ளே சென்று மேகா முகம் பார்க்க அவளோ இதழோரம் இன்னும் புன்னகையில் உறங்கிக் கொண்டிருந்தாள். ரூபன் நடந்ததையெல்லாம் சொல்லி முடிக்க தீபி அழுதிருந்தாள். அழாத தீபி, அவனுக்கு உன் மேல ஏதோ சொல்ல முடியாத உணர்வு இருக்கு. அவன் தயக்கம் எல்லாம் போனா உன் கூட சேர்ந்துருவான். அவனுக்கும் நேரம் வேணும். பிள்ளை முக்கியம்னு இறங்கி வந்தா கூட நல்லதுதான். எனக்கு சித்துவ தெரியும். அவனுக்கும் ருத்ராவுக்கும் அங்க அழகான அன்புதான் இருந்தது. காதல் அது அவன் உணர்ந்தான்னு சொல்ல முடியாது. வேகமா ஆரம்பிச்சு வேகமா முடிஞ்சு போன கல்யாண வாழ்க்கை. அவன் தடுமாற்றம், குழப்பம், இழப்பு, பயம் எல்லாம் நீ தான் தீர்க்கணும். சரி ப்ரோ, நான் மேகாவை பார்த்துட்டு வரேன். என் கண்ணுக்குள்ளேயே இருக்கா. சித் வந்தா இன்னைக்கு முக்கியமா பேசணும், சாயந்தரம் இருக்க சொன்னேன்னு சொல்லுங்க. சரி தீபி. தீபி வெளியில் செல்லும் போதே சித் எதிரில் வந்தான். சித்துவின் கண்களை அவள் பார்க்க அவள் கண்ணை பார்க்க முடியாது சித்து வேகமாய் அவளை கடந்து சென்றிருந்தான். அன்று மாலை. என்ன வேலை? எதுக்கு தீபி இருக்க சொன்ன? நான் ஒரு மாசம் ஆஃபீஸ் வரமாட்டேன், கொஞ்சம் சொந்த வேலை. நீங்களும் ரூபன் அண்ணாவும் தான் பார்க்கணும், அவ்வளவுதான். சரி சித்.
என்ன சரி, என்ன சொந்த வேலை, அதுவும் ஒரு மாசம்? சித் கேட்க, அதெல்லாம் என் சொந்த விஷயம், உங்களுக்கு சொல்ல மாட்டேன். நண்பன்னு சொல்ல வேண்டியது, ஆனா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நல்ல நட்பு. சித் வாய்விட்டு முணங்க, நட்பு மேகாக்காக, உங்களை யார் என் ஃப்ரெண்டுன்னு சொன்னா? என் பொண்ணை பார்க்க என் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும், அப்போ பார்த்துக்கிறேன் சித் சொல்ல, நான் சொன்னா அவ உங்களை விட்டு என்கிட்ட வந்துடுவா, நேற்று பார்த்தீங்க தானே எங்க பிணைப்ப தீபி சொல்லவும் சித் முறைக்க தீபி இதழ் சுழித்து கொண்டாள். அட இதென்ன, ரெண்டு பேரும் சண்டையை விடுங்க ரூபன் சொல்ல, அண்ணா நீங்க அவுட்டோர் ஒர்க் எல்லாம் பார்க்கணும், அப்புறம் சித் உள்ள, அதுக்கான ரைட்ஸ் இதில் ஆர்டராக இருக்கு, பார்த்துக்கோங்க. நான் மெசேஜ் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ ஆஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுக்கிறேன், சரியா? ஓகே ஓகே சித் சொல்ல தீபி கிளம்பி நேரே சென்றது ஷர்மி இல்லத்திற்கு தான். மேகா இவளை பார்த்ததும் தவழ்ந்து வர ஓடிச் சென்று அள்ளிக்கொண்டாள். ENGIRUNDHU VANDHAYO அத்தியாயம் 11 மற்றும் 12 நிறைவு பெற்றது. தீபிய அம்மானு கூப்பிட சொல்லி கற்றுக் கொடுக்க சொன்னது சித்துவோட சித்தியா? அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.